இதில் எக்ஸலண்ட்டான சைட்டுங்க. அதை பாருங்கள், பெரிய பார்க்கு. உள்ளே வந்து வாக்கிங் ட்ராக்கிங் பண்ணதுக்கு சரியான இடம் விட்டுருக்காங்க. வாக்கிங் போகிறதுக்கு முப்பத்தி மூணு அடி road, K full gated community, Veltech city. இது வந்தீங்கன்னா வெல்டெக் டவுனு, அருமையான இடம். உள்ளே வந்து சுற்றி காம்பவுண்டு, பிளாக் டாப் ரோடு. காவா பாருங்கள், கம்ப்ளீட்டாக வந்து காவா பண்ணியிருக்காங்க. Water line, Hogenakkal drinking water line போட்டிருக்காங்க. சோலார் லைனு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் கேட்டு, முப்பத்தி மூணு அடி ரோடு, பக்கத்துலேயே ஒகேனக்கல் ட்ரிங்கிங் வாட்டர், பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன், பக்கத்துலேயே விஐடி, எல்லா ஃபெசிலிட்டியோடு அமைஞ்ச ஒரு எக்ஸலண்ட்டான பிளேஸுங்க. யாரும் மிஸ் பண்ணாதீங்க. யாராவது தேவைன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். விஐடிக்கு nearby flat, gated community. Eight zero seven two seven four seven four eight one உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. Good gated கம்யூனிட்டிங்க.